அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். எந்த கடவுளுக்கு எந்த மாலையை அணிவிக்கலாம் என்பதற்கான பதிவுதான் இன்றைய பதிவு. விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவிக்க வேண்டும். துளசி மாலையை அணிவிக்க கூடாது. தனியாக இருக்கும் முருகக் கடவுளுக்கு மறிக்கொழுந்து மாலையை அணிவிக்க வேண்டும். வள்ளி தெய்வானை சமேத முருகக் கடவுளுக்கு பல வண்ணங்கள் கொண்ட பூக்களை கோர்த்த மாலையை அணிவிக்க வேண்டும். சப்த கன்னியர்களுக்கு பல வண்ணங்கள் கொண்ட மலர்களை அணிவிக்க வேண்டும். வைத்திய கடவுளான தன்வந்திரிக்கு மறிக்கொழுந்து மாலையை அணிவிக்க வேண்டும். நரசிம்மருக்கு மல்லிகைப்பூ மாலையை அல்லது செவ்வரளி பூ மாலையை வைத்து வழிபட வேண்டும். விஷ்ணு துர்க்கைக்கு செவ்வரளி மாலையை அணிவிக்க வேண்டும். மகாவிஷ்ணுவுக்கும் ஹயக்ரீவருக்கும் துளசி மாலையை அணிவிக்க வேண்டும். ரோஜா மாலையை அணிவிக்க வேண்டும். குலதெய்வம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரோஜா மாலையை அணிவிக்க வேண்டும். ஜீவ சமாதிகளுக்கு மல்லிகை மாலையை அணிவிக்க வேண்டும். அம்பாளுக்கு ரோஜா மாலையை அணிவிக்க வேண்டும். அல்லது செவ்வரளி மாலையை கொஞ்சம் வைக்காமல் அணிவிக்கலாம். சிவபெருமானுக்கும் சிவலிங்கத்திற்கும் மல்லிகை மாலை அருகம்புல் குஞ்சம் வைத்து அல்லது ரோஜா மாலையை அருகம்புல் குஞ்சம் வைத்து அணிவிக்க வேண்டும். காளிகம்பாள், மாரியம்மாள், பத்ரகாளியம்மாள், அங்காள பரமேஸ்வரி, பூமாரி பரமேஸ்வரி அம்மாள், முனியாத்தாள், முனீஸ்வரி அம்பாளின் பெயர்களில் ஒன்று, அதாவது துர்க்கை அம்மன், பட்டத்தரசி அம்மாள், பெரியமாரி, சின்னமாரி, முத்துமாரி, மகேஸ்வரி, ஜெயமாரி, செல்லியம்மன், செவ்வாடைக்காரி, பூவாடைக்காரி, கருமாரி, தேவி கருமாரி போன்ற உக்கிரமான பெண் தெய்வங்களுக்கு இருபத்தி ஏழு அல்லது ஐம்பத்தி எட்டு அல்லது நூத்தி எட்டு எலுமிச்சை பழங்களால் மாலை கட்டி அணிவிக்க வேண்டும். அதே சமயம் இந்த அம்மன் கோவில்களில் ஒருபோதும் எலுமிச்சை பழங்களை அறுத்து அதில் தீபம் போடக்கூடாது. நவீன கால மூட நம்பிக்கையாக இந்த பழக்கம் தமிழ்நாடு முழுவதும் பரவிவிட்டது. இந்த உக்கிரமான பெண் தெய்வங்களுக்கு ஒருபோதும் ரோஜா மாலையை அணிவிக்க கூடாது. ஸ்ரீ காலபைரவர், யோக பைரவர், சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு ரோஜா மாலை கொஞ்சமாக அருகம்புல் வைத்து அல்லது செவ்வரளிப்பூ மாலையை அணிவிக்க வேண்டும். மிளகு வடை மாலையை செய்தும் அணிவிக்கலாம். மிளகு வடையை எட்டின் மடங்குகளில் செய்த மாலையாக கோர்த்து அணிவிக்க வேண்டும். சூரிய பகவானுக்கு தாமரை மாலையை அணிவிக்க வேண்டும். சந்திர பகவானுக்கு தாமரை மாலை அல்லது மல்லிகை மாலையை அணிவிக்கலாம். செவ்வாய் பகவானுக்கு செவ்வரளி மாலையை அணிவிக்க வேண்டும். ராகு பகவானுக்கு அருகம்புல் மாலையை அணிவிக்க வேண்டும். புதன் பகவானுக்கு மறிக்கொழுந்து மாலையை அணிவிக்க வேண்டும். சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூ மாலையை அணிவிக்க வேண்டும். கேது பகவானுக்கு அருகம்புல் மாலையை அனுபவிக்க வேண்டும்.
சனி பகவானுக்கு பச்சை அல்லது வாடாமல்லி மாலையை அணிவிக்க வேண்டும். குரு பகவானுக்கு செவ்வந்தி மாலையை அணிவிக்க வேண்டும். எந்த கடவுளுக்கும் ஜீவ சமாதிக்கும் கேந்தி பூவை ஒருபோதும் அணிவிக்க கூடாது. எந்த ஒரு சுபகாரியத்திற்கும் கேந்திப்பூ உகந்தது அல்ல. தமிழ்நாட்டில் பலர் இறை வழிபாட்டிற்கு கேந்தி பூவை பயன்படுத்தி வருகின்றனர். இது தோஷத்தையும் கடுமையான பாவத்தையும் நமக்கு தரும். பூமாலையை வாங்கும் போது பேரம் பேசாமல் வாங்க வேண்டும். தோஷ நிவர்த்திக்கு என்று நவக்கிரக கோவிலுக்கோ பைரவர் சன்னதிக்கோ செல்லும் போது உரிய பூக்களை வாங்கி தோஷமுள்ளவர் கைப்பட மாலையாக கோர்ப்பது மிகுந்த நன்மையை தரும். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.